இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு நான் நாலு வந்து தப்பாக எடுத்துட்டேன். ஸோ நாலு வர வேண்டிய நம்பர் தான், நாலு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அஞ்சு வரும்னு அதுவும் தெரியும். ஆனால் ரெண்டு போர்டு ஆல் போர்டு கொடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? நாலு எப்படியாவது இறங்கிரும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தேன். ஐம்பத்தி நாலுன்னு இறங்குன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தேன். ஆனால் பாருங்கள், ஐம்பத்தி ஒன்று கொடுத்துக்கிறேன், ஜீரோ ஒன்று கொடுத்துக்கிறேன். ஆனால் ஐம்பத்தி ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக இறக்குவான்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ஏன்னா ஐம்பத்தி ஒன்று வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் ஆகி வரும். அது எப்பயுமே பவர் வச்சு வைப்போம், இல்லை திருப்பி வைப்போம். அதை வச்சு தான் நான் எடுத்திருந்தேன். இன்றைக்கி வந்து ஸோ மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நல்ல பேட்டர்ன் தான், நல்ல பேட்டர்ன். ஸோ தவறு விட்டுட்டோம். ஏன்னா நான் அந்த மெயினாக இந்த சி போர்டு கணக்கு நான் வச்சுட்டேன். சி போர்டுக்கு வெளி நம்பர் மூணு நம்பருக்கும் இது சி போர்டுனா தொள்ளாயிரத்தி பதினேழில் நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு வைக்கக்குள்ள இந்த நம்பர் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ அஞ்சு அல்லது ஜீரோ நாலு இந்த மாதிரி வரும்னு சொல்லி எடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த எண்டு நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், சொல்கிற பேட்டர்ன் தான். இந்த எண்ட்லேருந்து தொள்ளாயிரத்தி பதினேழு நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு வைக்கக்குள்ள இங்கே இருக்கிறதே ரெண்டு நம்பர் தான். ஆல் போர்டு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று ட்ரை பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி பதினேழு நூற்றி தொண்ணூற்றி ஏழு பாக்ஸில் வந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினஞ்சுன்னு இருக்குது. ஸோ இதுலேயே அஞ்சு ஒன்று இருக்குது. இதை நம்ம எடுத்துருக்கலாம், கொஞ்சம் தவற விட்டுட்டோம். ஏன்னா ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சி போர்டுக்கு இந்த சி போர்டு மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா, அது உள் நம்பருக்கு இந்த சி போர்டில் தான் எடுப்போம் ஒவ்வொரு டைம். அதனால் இந்த பேட்டர்னில் வந்தால் ஸோ அவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பரை இங்கே கொண்டு வரக்குள்ளே இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்துட்டான். ஸோ அதில் தான் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்று ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி ஐம்பத்தி ஒன்று பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன்று ஐம்பத்தாறு ஒரு நம்பராக பவரை வச்சு வைப்பான்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏபிலே அப்படி வச்சுட்டான். இன்றைக்கி வந்து ஐம்பத்தி ஒன்று. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வரக்குள்ளே நான் அதுக்கு தான் மார்க் பண்ணி காமிக்கிறதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது, அந்த தொள்ளாயிரத்தி ஒன்பது அப்படியே எடுத்துகிட்டு வரக்குள்ளே இந்த எண்டில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினொன்று முந்நூற்றி பதினொன்று அப்படியே எடுத்துகிட்டு வந்துருக்குறான். ஒரு சில டைமு சி போர்டுக்கு எடுப்போம். சி போர்டில் இந்த சி போர்டில் எடுத்ததுக்கு காரணமே இதுதான், புரியுதுங்களா? ஸோ இந்த சி போர்டில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்குது, அதில் வந்து தொண்ணூற்றி ஏழு வந்திருக்கு. ஸோ இந்த கான்செப்ட் தான் அதே மாதிரி தான் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம். சரி, இப்போ இன்ன நாளைக்கான கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு நம்பர் நவுத்தி வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் இருக்கிற நம்பர் இங்கே சி போர்டுக்கு நவத்துக்குள்ளே என்ன பண்ணுறான், இந்த இருபத்தி மூணை வந்து நான் கொடுத்துருந்தேன், மெயினாக இருபத்தி மூணு கொடுத்துருந்தேன், அது திருப்பி முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுட்டான். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ஒரு நம்பர் நவத்துனா இந்த பேட்டர்ன் வரும். சரிங்களா? மேலே தொண்ணூற்றி ஏழு, அதை வந்து ஏசியில் பவர் வச்சு வச்ச மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. இந்த இருபத்தி மூணு திருப்பினா ஆட்டோமேட்டிக்காக என்ன வருது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த தொண்ணூற்றி மூணு வந்ததுக்குமே ஒரு ரீசன். வாங்க டெய்லி சார்ட்டில், ஏன்னா இதை எதுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன்னா நாளைக்கு அதே பேட்டர்னில் தான் எடுக்க போகிறோம். ஸோ வாங்க பார்த்துடலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதே தான் சேம் பேட்டர்ன் தான். இந்த ஜீரோவை எடுத்து இங்கே வைக்கக்குள்ள இந்த மேலே இருக்கிற நம்பரும் அப்படி இல்லைனால் இந்த கிராஸில் இருக்கிற நம்பரும் எடுத்துகிட்டு வரணும். இதுதான் கான்செப்ட்டு. முப்பத்தி ரெண்டுன்னு திருப்பிட்டான். இப்போ டெய்லி சார்ட்டுக்கு வரும். ஏன்னா அந்த தொண்ணூற்றி மூணு வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு இன்னொரு காரணம். இந்த இந்த தொண்ணூற்றி மூணு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொண்ணூற்றி மூணு வந்ததுக்கு இன்னொரு ரீசன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோவை எடுத்து இங்கே வைக்கக்குள்ள நான் என்ன நினச்சேன்னா, இந்த ஜீரோ மூணை எடுத்து இந்த ஜீரோ மூணை எடுத்துகிட்டு வந்து ஆல் போர்டு ஜீரோ மூணு வரும்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வந்த அன்னைக்கு. அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பாருங்கள். ஸோ இந்த ஜீரோவை கணக்கு வச்சுக்கிட்டான். இந்த ஜீரோவை எடுத்து இங்கே வைக்கக்குள்ள இந்த ஜீரோ எடுத்து இங்கே சி போர்டு கொண்டு வரக்குள்ள மேலே பாருங்கள் தொண்ணூற்றி மூணுன்னு இருக்கும். இந்த தொண்ணூற்றி மூணு எடுத்துகிட்டு வந்து ஏபியில் வச்சுட்டான். அதாவது இந்த தொண்ணூற்றி மூணு டேரெக்டாக வைக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வீக்லி சார்ட்டில் இருபத்தி மூணு தான் திரும்பணும். சாரி முப்பத்தி ரெண்டுன்னு தான் திரும்பணும். இருபத்தி மூணு திருப்பி முப்பத்தி ரெண்டு தான் வச்சாகணும். அதனால தான் இதுதான் கான்செப்ட். சரிங்களா? இப்போ இதே கான்செப்டில் பி போர்டுக்கு ஒரு சிங்கிள் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்திருக்கணும் இன்றைக்கி. சரிங்களா? சிங்கிள் போர்டு ட்ரை பண்ணுறவங்க நாலு இன்றைக்கி வந்திருக்கணும், வரல. அதுக்கு வராததுக்கு ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராஸில் வந்து பாருங்கள் பவர் இந்த மூணு நம்பர் நம்ம எடுத்துக்கலாம். ஜீரோ தொண்ணூற்றி மூணுக்கு ஃபுல் பவர் வச்சா ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. ஐநூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து இன்றைக்கி ஏசி வந்து நாற்பத்தெட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மூணுக்கு பவரு சி போர்டு எட்டு, இந்த ஜீரோவுக்கு ஏ போர்டு அஞ்சு, அடுத்தது இந்த ஒன்பதுக்கு பவரு நாளைக்கு நாலு வரணும். பி போர்டு நாலு வரலாம். சிங்கிள் போர்டு, இந்த சிங்கிள் போர்டு மெத்தடுக்கு இது கரெக்டாக இருக்கும். நாலாம் நம்பரு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் இப்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாலு வந்துச்சுன்னா அது டபுள்ஸாக கூட இருக்கலாம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. டபுள்ஸ் ஏன் சொல்கிறேன்னா, சி போர்டு நம்பரை நிறுத்தி பவர் வச்சா அதே நம்பரை நிறுத்தி பவர் வைக்கணும். ஸோ பிசி நாற்பத்தி நாலு வரலாம், பி போர்டு நாலு நாலாம் நம்பரும் வரலாம். சரிங்களா? இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் சொல்கிறேன்னா, அங்கே பாருங்கள் இந்த கிராஸில் தொள்ளாயிரத்தி பதினாலு. ஓகேங்களா? இந்த ஒன்பது நிறுத்திட்டோம். அதுக்கு அடுத்தது இந்த ஒன்றாம் நம்பரு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அடுத்தது இந்த நாலாம் நம்பரு சி போர்டு தான் வரணும். ஆனால் அவன் போர்டை மாற்றி வைக்கலாம். அதனால் ஆல் போர்டு நாலு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கான்செப்டில் தொள்ளாயிரத்தி பதினாலு தொள்ளாயிரத்தி பதினாலுன்னு வரணும். இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதாவது இந்த நம்பரை எடுத்து கொண்டு வரோம் பார்த்தீங்களா, ஒரு ஆறாம் நம்பரு வாய்ப்பு இருக்குது. அறுநூற்றி பன்னெண்டு அறுநூற்றி பன்னெண்டுலேருந்து இன்றைக்கி வந்து நேற்று வந்து ரெண்டை நவுத்திட்டான் முந்தா நேற்று. இந்த ஒன்றாம் நம்பரு இங்கே வந்துருச்சு. சரிங்களா? இந்த ஆறாம் நம்பரு ஏ போர்டுக்கு வரணும். அப்படி பார்க்கல ஆல் போர்டு அறுபத்தி நாலு ஒரு நம்பரு ட்ரை பண்ணலாம். இந்த கான்செப்ட். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நம்பர் நவுத்தி வச்சா கொண்டு வரோம் பார்த்தீங்களா. எக்ஸாம்பிளுக்கு தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து இந்த ஜீரோவை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கக்குள்ள கிராஸ் நம்பரோ மேலே இருக்கிற நம்பரோ ஏபிக்கு வரணுங்களா, தொண்ணூற்றி மூணு வந்திருக்கு. இதே கான்செப்டில் வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ எடுக்கிற நம்பர் நாளைக்கு வருதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பேட்டர்னை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஒரு சான்ஸாகவே இருக்கும். சரிங்களா? எல்லா இடத்தையும் பாஸ் ஆன இடத்துல மார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு ஒன்று நிறுத்தினா நாற்பத்தஞ்சு அடுத்தது வரணும் வந்திருக்கு. அதே மாதிரி நாற்பத்தஞ்சு வரணும் வந்திருக்குங்களா. அடுத்தது ஐநூற்றி நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து நாலு நிறுத்திட்டோம். இந்த ஏசியில் இருக்கிற ஐம்பத்தஞ்சு ஆள் போர்டு வரணும் வந்திருக்கும். அதே மாதிரி அறுநூற்றி பதினஞ்சுலேருந்து ஒன்று நிறுத்திட்டோம். அதுக்கு அடுத்தது இந்த அறுபத்தஞ்சு ஏசிக்கு வரணும். அடுத்த வாரம் ஏசிக்கு வந்திருக்கு. இந்த கான்செப்ட் நிறைய இடத்த ஒர்க் ஆகும், அதனால தான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டை நிறுத்திட்டான். அடுத்தது இந்த ஐம்பத்தி ரெண்டு ஏபிக்கு வரணும் வந்திருக்கு. ஸோ இந்த கான்செப்ட் தான். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தாறுலேருந்து ஆறை நிறுத்தினாலும் சரி பவர் வச்சாலும் சரி சேம் ஒரே நம்பர் தான். அப்படி பார்க்கக்குள்ள ஆறுக்கு பவர் ஒன்று வைக்கக்குள்ள இந்த இரு எழுபத்தொம்போது ஏபிக்கு வரணும், கரெக்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி கான்செப்ட் வரக்குள்ள நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இதை வச்சு தான் நான் வந்து நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தேன். ஜீரோ நாற்பத்தெட்டு ஜீரோ நிறுத்திட்டான். அடுத்தது இந்த நாற்பத்தெட்டு பிசிக்கு வரணும், கரெக்டாக பிசியில் வச்சுருப்போம். ஸோ இப்போ இதே கான்செப்ட் தான். இப்போ ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து ஏழை நிறுத்திட்டான். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு, பிசி இருபத்தி ஏழு வரணும். ஆனால் ட்விஸ்ட் பண்ணி வைக்கலாம், இருபத்தி ஏழு வரணும். ஸோ ஆல் போர்டுக்கு இருபத்தி ஏழு, அதை வந்து பவர் வச்சும் வைக்கலாம். சரிங்களா? இதுலேயும் வருது. ஓகேங்களா? இருபத்தி ஏழு இந்த கான்செப்ட்லேயும் வருது. அதே மாதிரி பவர் வச்சு வைக்கலாம், ஒரு நம்பரை ஏற்றி இறக்கியும் வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ முப்பத்தி ஏழு ஜீரோ முப்பத்தி ஏழுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஜீரோவுக்கு கீழே அந்த முப்பத்தேழு ஒரு சில டைம் கொண்டு வந்துடுவோம். ஸோ முப்பத்தேழும் வரலாம், இதை நோட் பண்ணிக்கலாம். இப்போ ஏர்லி சாட்டுக்கு வருவோம். ஸோ அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்து இங்கே சி போர்டில் கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? அப்போது மேலே இருக்கிற நம்பர் ஆல் போர்டு நாற்பது வரணும். ஸோ ஏசி நாற்பது இருக்குது, பிசி நாற்பது இருக்குது, ஏபி நாற்பது வேணுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபியில் நாற்பது. ஆனால் என்னோடய கான்செப்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் இறங்கணும். எட்நூற்றி நாற்பது, இங்கே நானூற்றி நாற்பது. ஏ போர்டுக்கு எட்டு வரணும். ஆனால் ஒரு எட்டாம் நம்பர் கண்டிப்பாக கேமில் வரணும். அப்படி பார்க்கல இந்த ஜீரோவுக்கும் மெயினாக கிராஸில் தான் பார்க்கணும். ஜீரோ ஏழு ரெண்டு. அப்போ ஜீரோ, இந்த ஜீரோவை எடுத்து இங்கே கொண்டு வரக்குள்ள இந்த இருபத்தி ஏழு எடுக்கணும். இந்த இருபத்தி ஏழு எடுக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த எட்நூற்றி இருபத்தி ஏழு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஏழுன்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த ஜீரோவை எடுத்து இங்கே சி போர்டில் வைக்கக்குள்ள தான் இந்த நம்பர் மேலே இந்த இருபத்தி ஏழு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த இருபத்தி ஏழை எடுக்கக்குள்ள இந்த எட்நூற்றி இருபத்தி ஏழு நாளைக்கு சிங்கிள் ஷாட் ஒரு நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், எட்நூற்றி இருபத்தி ஏழு. சரிங்களா? இதை வந்து பாக்ஸ்லேயும் கொண்டு வரலாம். ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தி நாலு கொடுத்துக்கிறேன். இதில் வந்து ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுலாம் வரணும். ஸோ உங்க நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா பண்ணி பாருங்கள். ஏபிக்கு, அதாவது ஏபிக்கு நாலு நம்பர் இருபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்தால் எனக்கு இருபத்தி ஏழு எழுபத்தி ஏழுன்னு வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாலு ட்ரை பண்ணலாம். ஸோ வந்தால் இந்த நம்பர் சிங்கிள் நம்பர் ஏழு எங்கேயாவது கேமில் வந்தாகணும். ஆனால் பி போர்டுக்கு இன்றைக்கி நாலு வந்திருக்கணும், அதை நாளைக்கு கொண்டு வரலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த க நம்பர் கணிப்பில் வந்துச்சுன்னா ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி இருபத்தேழு பாக்ஸில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். எட்நூற்றி இருபத்தேழு இரநூத்தி ஐம்பத்தேழு எட்நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தெட்டு கொடுத்துருக்குறேன். அதேமாதிரி எழுநூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஏழு நம்பர். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் வீடியோ அப்லோடு பண்ண முடியும். ஸோ உங்களோட ஆதரவு இந்த சேனலுக்கும் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.